ஆயிங்க, செம மழைங்க நைட்டு. நேற்று 2 நாளாக செம மழை. ஆல்ரெடி ஏற்கனவே 2 நாள் பெஞ்ச மழைக்கு வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக படுத்துருச்சு. இப்போ அதுக்கும் மேலே படுத்துருக்குங்க. எல்லா வயலும் தண்ணி நிற்கிது மறுபடியும், தெரியுதுங்களா? எல்லாமே தண்ணி தாங்க, தெரியுதுங்களா? ஆல்ரெடி ஏற்கனவே பெஞ்ச மழைக்கு எக்கச்சக்கமாக முளைஞ்சிருச்சு. இப்போ நேற்றுக்கு இன்றைக்கி பெஞ்ச மழைக்கு நிறைய முளையுதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே பெஞ்ச மழைக்கு முளைஞ்ச நாற்றுங்க. நாற்று எவ்வளோ வந்துருச்சு பார்த்தீங்களா? பாருங்கள், எல்லாமே நாற்று ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நேற்றுக்கு இன்றைக்கி பெஞ்ச மழைக்கு புதுசாக முளைய ஆரம்பிச்சிருச்சுங்க. இது வந்து புதுசாக முளையுதுங்க. ஒரு இடமே இப்படி முளைச்சிருக்கு அப்படின்னா இன்னும் எல்லா இடத்துலையும் எப்படி முளைச்சிருக்குன்னு தெரியல. இங்கே பாருங்கள், நாற்றாவே வந்துருச்சுங்க. நாற்றாவே வந்துருச்சு. ஒன்றுமே பண்ண முடியலைங்க. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா வெட்டி விட்டாலும் தண்ணி போகலைங்க. ஏன்னா ஃபுல்லாக படுத்து தரையோட தரையாக படுத்துட்ருக்கா, அதனால் தண்ணி போகலை. ஒன்றுமே புரியல ஃப்ரெண்ட்ஸ். வயல் வந்து படுத்துட்டு இருக்கிறதுனால வந்து வரப்பு வெட்டி விட்டால் தண்ணி போகலைங்க. வெட்டி தான் விட்டுருக்கு, ஆனால் தண்ணி போகலை. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நிற்கிதுங்க தண்ணி. பார்ப்போங்க, அவ்வளோதான். நம்ம கையில் என்னங்க இருக்குது? ஒன்றுமே இல்லைங்க.